ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பெருசாக தெரியாமல் போயிட்டுருக்கோம் ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க ஸ்ட்ராபெரி. இப்போ இது நம்ம ஊரில் எங்கே கிடைக்கிது? மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்ற நிலமை வந்துருச்சு. இதோட நிறம் ரெட் கலரில் ஜொலிச்சிட்டு இருக்கும்போது அதை பார்த்தா சாப்பிட ஆசை வராதா என்ன? ஆனால் அது வெறும் சுவை இல்லைங்க, நிறைய ஆரோக்கிய நன்மைகள் அதில் அடங்கிட்டுருக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ராபெரினா என்ன? இயற்கையாக ஸ்ட்ராபெரி பெர்ரி வகையை சேர்ந்த ஒரு பழம். நூறு கிராம் ஸ்ட்ராபெரியில் முப்பத்தி மூணு கலோரி மட்டும்தான் இருக்குது. Vitamin C, anti oxidant, potassium, நார்ச்சத்து நிறையவே இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை இதை சாப்பிடலாம். நம்மளோட இம்யூனிட்டியை அதிகரிக்குது. ஸ்ட்ராபெரியில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஜலதோஷம், காய்ச்சல், சளி வராமல் பாதுகாக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இரத்த நாளங்களில் இருக்க கெட்ட கொழுப்பை குறைக்குது. இதய நோய் வராமல் தடுக்குது. ஸ்ட்ராபெரி சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. இயற்கையாக இனிப்பு இருந்தாலும் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவு. இரத்த சர்க்கரை லெவலை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் முகம் பிரகாசமாக இருக்க உதவுது. முகத்தில் பேஸ்ட் மாதிரி போட்டாலும் க்ளோ வரும். இதில் இருக்கிற ஃப்ளவனாய்ட்ஸ் மூளைக்கான நினைவாற்றலை மேம்படுத்தும். அல்சைமர் வராமல் தடுக்கும். வைட்டமின் சி கண்களை பாதுகாக்குது. குறைந்த கேலரி, அதிக நார்ச்சத்து, பசியை அடக்கி வைக்கும். அதனால் எடை குறைக்க கூட இது உதவிகரமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால டைஜஷன் நல்லா நடக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், எலாஜிக் ஆசிட் புற்றுநோய் செல்லை வளர்க்காம குறைக்குது. இந்த ஸ்ட்ராபெரியை யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் தவிர்க்கணும்னு இப்போ பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து, அதாவது ரெண்டு வயசுலேருந்து அதுக்கு மேலே இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள் குறைவாக சாப்பிட்டா நல்லது. அலர்ஜி உள்ளவர்கள், கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க இதை தவிர்த்திடலாம். அடுத்தது எப்படி சாப்பிட்லான்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக சாப்பிட்லாம். ஜூஸ், ஸ்மூத்தி, சாலட், கேக், பால் தயிரில் சேர்த்து கூட சாப்பிட்லாம். அதிகமாக செயற்கையாக சாப்பிட்றது விட்டுட்டு இயற்கையாக சாப்பிட்றது தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்வாங்க, இது வெளிநாட்டு பழம், நமக்கெல்லாம் செட் ஆகுதுன்னு. ஆனால் உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது இருக்குது. இதில் இயற்கையாக கிடைக்கிற இந்த பழத்தில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களை நம்ம பயன்படுத்துறதுல தப்பு இல்லையே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்ட்ராபெரி பழம் இவ்வளோ பெரிய நன்மை கொடுக்குது. இதை ரொம்ப நாளைக்கு ரொம்ப அதிகமாக சாப்பிட வேணாம். எது சாப்பிட்டாலும் நம்ம எவ்வளோ அளவாக சாப்பிட்றோன்றது தான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில் கொஞ்சமாவது தினமும் சே சேர்த்துக்கிட்டோம்னா ஆரோக்கியம் நிச்சயம் நம்ம கையில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.